Welcome to KK's Kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு ஸ்வீட் வெரைட்டி சேர்ந்தது அரிசி வெள்ளை பாயசம். ஜென்ரலாகவே நம்ம பாயசம் பார்த்திங்கன்னா சேமியா இல்லைன்னா வந்து நம்ம ஜவ்வரிசி, அதுக்கப்புறம் வந்து பால் பாயசம் அந்த மாதிரி தான் செஞ்சு பார்த்துருக்கோம். இந்த அரிசி வெள்ளை பாயசம் வந்து பண்ணுறது ரொம்ப ஈஸி. அதே மாதிரி குவான்டிட்டி பார்த்திங்கன்னா நல்ல நிறைய காண்டு வரும். அதாவது நிறைய பேர் வந்தாங்கன்னா இதை சூஸ் பண்ணி நம்ம பண்ணோம்னா எல்லாருக்குமே கொடுக்குற மாதிரி இருக்கும். இது ரொம்ப ஈஸியான ஒரு டிஷ்ஷு, டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. இது எப்படி பண்ணுறதுன்னு நம்ம பார்க்கலாம் வாங்க.
இதுக்கு தேவையான பொருள் பார்த்துடலாம். இங்கே பாருங்கள், அரிசி, பச்சரிசி, இதை வந்து ஒரு கைப்பிடி ஃபுல்லாக அதை எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு 5 முந்திரி இதை இப்படி உடச்சிருக்கேன். அப்புறம் ஒரு ஸ்பூன் கசகசா, அப்புறம் அரை மூடி தேங்காய். இதை நல்லா அலசிட்டு தண்ணி ஊற்றி ஊற வச்சிடலாம். இதில் வெந்நீர் போட்டு ஊற வச்சிடலாம். இது ரெண்டுத்தையும் ஒரு மணி நேரம் ஊறட்டும். அரிசி நல்லா ஒரு 1 hour ஊறிடுச்சு. தேங்காய் இது மாதிரி தண்ணியில் போட்டு அலம்பி எடுத்து வச்சுக்கலாம். கசகசா, முந்திரி, ஒரு 3 ஏலக்காய், இதை மூணுத்தையும் நான் வந்து வெந்நீரில் ஒரு 1 hour ஊற வச்சுருக்கேன். இப்போ என்ன பண்ணலான்னா, இந்த அரிசியை நல்லா அலம்பிட்டு இதை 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 மூணுத்தையும் நல்லா பேஸ்ட் மாதிரி அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுறேன். அரிசியை நல்லா அலம்பி எடுத்து போட்டுட்டேன். தேங்காவை அலம்பிட்டு அதையும் இதில் சேர்த்துக்கிறேன். இந்த கசகசா ஊற வச்ச தண்ணியோடு இதில் சேர்த்துடலாம். அப்போ தான் நம்ம பேஸ்ட்டாக அரைக்க முடியும். எக்ஸ்ட்ரா தண்ணி வேணுன்னா ஊற்றிக்கலாம், இல்லைன்னா இதுலேயே அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். ஸோ இதை நான் நல்லா அரைச்சி எடுத்துட்டேங்க. இந்த கப்பு ஃபுல்லாக வந்திருக்கு. உங்கள் மெஷர்மெண்ட்டுக்காக சொல்கிறேன். இதே மாதிரி இதில் ஒரு 1.5 கப்பு தண்ணியை நம்ம சுட வச்சுப்போம். பாருங்க, நான் இப்போ ப்ராடான பாத்திரம் எடுத்திருக்கேன். அதுலேருந்து 1.5 கப்பு தண்ணி ஊற்றிருக்கேன். இது நல்லா கொதித்த உடனே நம்ம இங்கே அரைச்சி வச்சுருக்கோம்ல, இதை இதில் சேர்க்க போகிறோம். நம்ம எவ்வளோ கம்மியான இன்க்ரீடியன்ஸ் எடுத்திருக்கோம், பட் நமக்கு குவான்டிட்டி எப்படி வருதுன்றதை உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். இப்போ என்ன பண்ணுங்கள், வெல்லம் பார்த்திங்கன்னா இந்த ஒரு கப்பு அளவுக்கு ஒரு ஃபுல்லாக எடுக்க வேண்டாம், ஒரு முக்கால் எடுத்தால் போதும். அதை உடச்சி நம்ம ரெடி பண்ணி வச்சுப்போம். அதுக்குள்ளே இது கொதிக்கட்டும். இப்போ பாருங்கள், இந்த மாதிரி தள தளன்னு கொஞ்சம் நல்லா கொதிக்கணும். இந்த டைமில் என்ன பண்ணுங்கள், நம்ம ஏற்கனவே அரைச்சி வச்சுருக்கோம்ல, அதை இதோட சேர்க்க போகிறேன். இப்போது சேர்த்துட்டேன். கொஞ்சம் சிம்லேயே வச்சுட்டு நம்ம கைவிடாமல் கொஞ்சம் கலரி கொடுங்க. ஈஸியாக கொஞ்சம் திக்காகும், ஏன்னா நம்ம அரிசி போட்டிருக்கோம். அதனால் இது ஒரு 10 மினிட்ஸ் ஆகுங்க. நான் இது ப்ராசஸ் பை ப்ராசஸ் காட்டுறேன். இப்போதைக்கு இப்போ ஊற்றிருக்கேன். இதை மெதுவாக கலரி கொடுத்துட்டே இருக்கலாம். அடுப்பை சிம்மில் தான் வச்சுருக்கேன். நெக்ஸ்ட்டு ஸ்டேஜ் திக்னஸ் காட்டுறேன். இப்போ பாருங்கள், இன்னும் கொஞ்சம் திக்காக இருக்குது. இது நல்லா கொதிக்கணுங்க. அப்போ தான் இந்த அரிசி வந்து நல்லா இதில் வேகும். குவான்டிட்டி கம்மியாக இருந்தாலும் நல்லா வேகணும்ல அரிசி. இது நல்லா வாசனையாக இருக்கும். ஏன்னா தேங்காய், ஏலக்காய், கசகசா எல்லாமே சேர்த்து அரைச்சிட்டோம். அதனால் இது கிளறும் போதே நல்லா வாசனையாக இருக்கும். மீன்வைல் நான் வெல்லத்தை எடுத்து வச்சுருக்கேன், அதையும் காமிச்சிடுறேன். பாருங்கள், அதே கப்பில் முக்கால் போர்ஷன் வெல்லம். இதை நான் நல்லா சீவி எடுத்திருக்கேன். வெல்லம் பியூரிட்டியை பொறுத்து இருக்குது. இதை வேணால் நீங்கள் தனியாக வடிகட்டி எடுத்து வச்சுக்கலாம். இல்லைனா பியூருன்னு நீங்கள் ஃபீல் பண்ணிங்கன்னா டேரெக்டாக நான் சொல்லும் போது சேர்த்துக்கலாம். பாருங்க, இது ஓவரால் இந்த மாதிரி எல்லா இடத்துலையும் இந்த மாதிரி பபிள்ஸ் வந்து கொதிக்கணும். இதோட கன்சிஸ்டன்சி பாருங்கள், இப்போது இன்னும் கொஞ்சம் திக்காக இருக்குது. இன்னும் கொஞ்சம் நல்லா கொதிக்கட்டோங்க. ஏன்னா எவ்வளோக்கு எவ்வளோ கொதிக்குதோ அப்போ வந்து அரிசி வந்து நல்லா வெந்திருக்கும். அதனால் இன்னும் கொஞ்சம் கொதிக்கணும். நான் வெல்லம் போட்டுட்டேன். இப்போ இதில் கலரி கொடுத்துடலாம். நம்ம எவ்வளோண்டு எல்லா இன்க்ரீடியன்ஸும் எடுத்தோம் பார்த்தீங்களா, எவ்வளோ த்ரூ அவுட் எல்லா இடத்துலையும் அந்த கொதி நல்லா பபிள்ஸ் வருது. அண்ட் நம்ம கன்சிஸ்டன்சி எவ்வளோ திக்காகிடுச்சு பார்த்தீங்களா. அப்புறம் பார்த்தீங்கன்னா நீங்கள் நேராக இது வீடியோவில் எவ்வளோ அளவுக்கு உங்களுக்கு விசிபிளாக இருக்குன்னு தெரியல, உங்களுக்கு ஒரு கிளேஸ் தெரியும், இது வெந்ததுக்கான அடையாளம் அது. அண்ட் ஆல்சோ இவ்வளோ திக்கானோன்னு பார்த்தானால அது வெந்திருக்கும். மெயினாக நீங்கள் இதில் நோட் பண்ண வேண்டிய விஷயம் என்னென்னா, கொஞ்சம் அகலமான பரந்த பாத்திரத்தில் நல்லா தண்ணி ஊற்றி இந்த மிக்சரை ஆட் பண்ணி ஃபியூ மினிட்ஸ் கொதிக்க விட்டீங்கனாலே சேஃப் தான். இப்போ இந்த டைமில் நீங்கள் என்ன பண்ணுங்கள், நம்ம எடுத்து வச்சுருக்கிற வெல்லத்தை போடணும். நான் வெல்லம் போட்டுட்டேன். இப்போ இதில் கலரி கொடுத்துடலாம். நம்ம எவ்வளோண்டு எல்லா இன்க்ரீடியன்ஸும் எடுத்தோம் பார்த்தீங்களா, எவ்வளோ வெல்லம் நல்லா கரைஞ்சிட்டு வருது. இது நல்லா கரையிற வரைக்கும் நீங்கள் நல்லா கலரி கொடுங்க, அதாவது ஸ்டிர் பண்ணுங்கள். இது முடிச்சோன்னா நீங்கள் வந்து காய்ச்சின பால் இதை ஆட் பண்ணிக்கலாம், கன்சிஸ்டன்சி அட்ஜஸ்ட் பண்ணிக்க. இல்லைன்னா இதோட கொஞ்சம் லிக்விடாக இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், அதை நீங்கள் அப்படியே வந்து திக்காக கன்சியூம் பண்ணணுன்னாலும் பண்ணலாம். It's up to us. But பால் ஊற்றினீங்கன்னா இன்னும் கொஞ்சம் நம்ம இந்த டம்ளரில் ஊற்றி கொடுக்குற கன்சிஸ்டன்சி வரும். இது நல்லா ஒரு கொதி வந்தோடனே ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம வேணுன்ற முந்திரி, திராட்சை, அதுக்கப்புறம் எதாவது நட்ஸ் வேணுன்னா நெய்யில் வறுத்துட்டு போட வேண்டியது தான். நான் அந்த பாயசம் நல்லா பாயில் ஆகி அதுக்கப்புறம் அந்த ஜாகரியும் நல்லா மெல்ட் ஆகிடுத்து எடுத்துட்டேன். ஒரு அரை டம்ளர் நான் பால் ஊற்றிக்கிறேன். அதுக்கப்புறம் நான் நட்ஸை நெய்யில் வறுத்துட்டு எடுத்துகிட்டு வரேன். இங்கே பாருங்கள், கொஞ்சம் கேஷ்யூஸும் நான் பாதாமும் க்ரஷ் பண்ணி இதில் நெய்யில் வறுத்துட்டு அதை இதில் போடுறேன். எனக்கு வேண்டிய கன்சிஸ்டன்சி இது போதும். அதனால் நான் வந்து ஒரு 3/4 டம்ளர் பால் ஊற்றிருக்கேன். பட்டு it depends, உங்களுக்கு வந்து இன்னும் கொஞ்சம் திக்காக வேணும்னா அரை டம்ளர் ஊற்றிக்கோங்க, இல்லை இன்னும் கொஞ்சம் வேணும்னா நல்லா ஒரு டம்ளர் ஊற்றிக்கோங்க. பட் ரொம்ப ஊற்றாதீங்க, ஏன்னா நம்ம வெல்லம் ப்ரப்போர்ஷனேட்டாக போட்டிருக்கோம். இப்போ பாயசம் ரெடி ஃபார் சர்விங்.
இப்போது நான் இந்த பாயசத்தில் நல்லா வந்து தேங்காய், கசகசா எல்லாம் போட்டு அரைச்சி ஊற்றி அதுக்கப்புறம் கொதிக்க வச்சுருக்கேன். அதுவே வந்து நல்லா ரிச்சாக இருக்கும். என்ன ஆகும்னா கொஞ்ச நேரம் கழித்து இந்த அரிசி போட்டு பண்ணினோம்ல, அதனால் வந்து அந்த கண்டென்ட் வந்து கொஞ்சம் டைட்டாகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. அதனால் பாலை வந்து நம்ம சர்வ் பண்ணும்போது, அதாவது காய்ச்சி ஆற வச்ச பாலை நம்ம சர்வ் பண்ணும்போது லைட்டாக அதை ஆட் பண்ணிக்கிறது Main point. Second, அரிசி குவான்டிட்டி. நான் வந்து ஒரு கைப்பிடி அரிசி எடுத்திருக்கேன். நீங்கள் பார்த்தீங்க, உங்கள் வீட்டில் கம்மி மெம்பர்ஸ்னால் நீங்கள் இவ்வளோ எடுத்துட்டா போதும். லைக் ஒரு ஸ்பூன், ஒரு 2 ஸ்பூன் எடுத்துக்கிட்டால் போதும். ஏன்னா அரிசியோட தன்மையை நம்ம குக் பண்ண அப்புறம் நல்லா அது வந்து ஒரு மாதிரி திக்காயிடும். அந்த கன்சிஸ்டன்சி திக்காகிறதுனால நீங்கள் அதுக்கப்புறம் பால் ஆட் பண்ணிங்கன்னா ஈக்குவலைஸ் ஆகிடும். ஸோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் பண்ணிக்கோங்க. ஆனால் பட் இந்த டிஷ்ஷை நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப நல்லா வரும். ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் அந்த பாயசம். எல்லாரும் கேட்பாங்க இது எப்படி பண்ணீங்கன்னு. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. வேறு ஒரு நல்ல ரெசிபியோடு நான் அடுத்த வாரம் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் thank you, bye.